இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தொழுகை கூடத்தை விட்டு சீமோன் வீட்டிற்குள் சென்றார். சீமோனின் மாமியார் கடும் காய்ச்சலால் துன்புற்ற நிலையில் இருந்தார். அவர்கள் அவருக்காக இயேசுவிடம் வேண்டினார்கள். இயேசு அவர் அருகில் நின்று காய்ச்சலை கடிந்து கொள்ள அது அவரை விட்டு நீங்கிற்று. உடனே அவர் எழுந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தார். கதிரவன் மறையும் நேரத்தில் எல்லாரும் தங்களிடையே பற்பல பிணிகளால் நலம் குன்றியிருந்தோரை அவரிடம் கூட்டி வந்தார்கள். அவர் ஒவ்வொருவர் மேலும் தம் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினார். பேய்களும் நீர் இறைமகன் என்று கத்திக்கொண்டே பலரிடமிருந்து வெளியேறின. அவர் மெசியா என்று பேய்கள் அறிந்திருந்தபடியால் அவர் அவற்றை அதட்டி பேச விடாமல் தடுத்தார். பொழுது விடியும் வேளையில் இயேசு தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். திரளான மக்கள் அவரை தேடிச் சென்றனர். அவரிடம் வந்து சேர்ந்ததும் தங்களை விட்டு போகாதவாறு அவரை தடுத்து நிறுத்த பார்த்தனர். அவரோ அவர்களிடம், நான் மற்ற ஊர்களிலும் இறையாட்சியை பற்றி நற்செய்தி அறிவிக்க வேண்டும், இதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார். பின்பு அவர் யூதேயாவில் உள்ள தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீமோன் பேதுருவினுடைய மாமியார் கடும் காய்ச்சலால் துன்புற்ற நிலையிலே இருக்கிற பொழுது அவரை சந்தித்து தொட்டு அந்த காய்ச்சல் நோயிலிருந்து அவரை குணப்படுத்துகிறார். இன்னும் பல்வேறு நோய்களோடு இயேசுவை தேடி வந்தவர்கள் நலமோடு திரும்பிச் செல்லுகிறார்கள். இப்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோய்களிலிருந்து மக்களுக்கு விடுதலை கொடுப்பதை நாம் வாசிக்க கேட்டோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று மனிதனுக்கு மிகப்பெரிய சவாலாக இருப்பது நோய். மனிதனுடைய வாழ்க்கை முறை மிகவும் சிக்கலை சந்தித்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது நோயினால்தான். முன்பொரு காலத்தில் நீண்ட நாட்கள் மனிதன் ஆரோக்கியமாக வாழ்ந்தான். ஆனால் இன்று வாழ்க்கை என்பது அப்படியல்ல. சிறு வயதிலிருந்தே நோய்கள், பெயர் தெரியாத நோய்களெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் சிறப் இன்னும் முக்கியமாக ஒரு நாற்பது வயதை கடந்து விட்டால் நோய் என்பது யதார்த்தமான ஒன்றாகவும், அறுபது வயது வரை வாழ்வதே மிகப்பெரிய சவாலாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலே மனிதனுக்கு நோய் என்பது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கிற பொழுது நாம் அதை குறித்து பேச வேண்டும். அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு நாம் ஏதோ ஒரு விதத்திலே ஒட்டுமொத்தமாக உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஏன் நோய் வருகிறது? நம்முடைய சுற்றுச்சூழல் நமக்கு உகந்ததா இல்லை. நாம் நம்முடைய பேராசைக்காக இயற்கையை அழித்து ஒழித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பேராசைக்காக நாம், நம்முடைய சுயநலத்திற்காக நாம் ஒரு வகையான குறுகிய மனநிலையில் இருக்கிறோம். எனவேதான் இன்று நோய் என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களிடத்திலே நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக, உங்களுடைய உடல் நலத்திற்காக நீங்கள் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பட்டியலிட்டு பாருங்கள். உடற்பயிற்சி செய்கிறீர்களா? உணவு உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான அளவிலே உட்கொள்ளுகிறீர்களா?
பல நேரங்களிலே நாம் நம்முடைய உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான உடற்பயிற்சியை செய்வதற்கு நேரமில்லை என்று சொல்கிறோம். வேலை வேலை என்று ஓடிக்கொண்டே இருக்கிறோம், அல்லது சோம்பேறித்தனத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். உடல் நலத்தை இழந்துவிட்டு நாம் எதை சாதிக்க போகிறோம்? உணவுக்கு செலவு செய்யாமல், ஆரோக்கியமான ஒரு உணவுக்கு செலவு செய்யாமல் பணத்தை சேர்த்து வைத்து நாம் என்ன செய்ய போகிறோம்? என் அன்பிற்குரியவர்களே, உடல் நலம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த உடல் நலம் என்பது வெறுமனே உணவில் மட்டும்தான் இருக்கிறதா? உடற்பயிற்சியில் மட்டும்தான் இருக்கிறதா? இல்லை, அதையும் கடந்து நம்முடைய மனநிலையும் ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும். நம்முடைய மனதும் மனநிறைவோடு நிம்மதியோடு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நோயின்றி அல்லது நோயை தவிர்த்து வாழ முடியும். மனதிலே அமைதி இல்லை, நிறைவு இல்லை என்று சொன்னால் நாம் நம்முடைய உடலை ஆரோக்கியமாய் வைத்திருக்க முடியாது. பவுலடியார் சொல்லுவது போல, எப்பொழுதும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். என்ன நேர்ந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இடைவிடாமல் இறைவனிடம் வேண்டுங்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். நம்முடைய துயரம் நிச்சயமாக ஒரு நாள் மகிழ்ச்சியாய் மாறும். எனவே அந்த நம்பிக்கையிலே நாம் பயன் பயணம் செய்ய வேண்டும். இப்படியாக நம்முடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டும். இப்படி நாம் நோயிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள முடியும், நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். அதற்கடுத்து ஒருவேளை நோய் வந்துவிட்டால் அதற்கான மருந்து மாத்திரைகளை எடுப்பதும் மருத்துவரை சந்திப்பதும் மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த மருந்துகள் மாத்திரையின் வழியாக ஆண்டவர் நம்மை குணப்படுத்துவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவரிடத்திலே நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இந்த சக மனிதர்களின் வழியாய் நம்மை குணப்படுத்துவார். இதோண்ட நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொடுகிற பொழுது நோய்களெல்லாம் ஓடி போய்விட்டது. ஆண்டவரே, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என்று நம்பிக்கையோடு ஜெபம் செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை இந்த நோயிலிருந்து முழுமையாய் குணப்படுத்தி உங்களை வழிநடத்துவார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
நோயாளர்களை குணப்படுத்தும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே நாங்கள் வாசித்தோம். ஆண்டவரே இயேசுவே, நீரே காய்ச்சல் நோயிலிருந்து பேதுருவினுடைய மாமியாரை குணப்படுத்தினீர். இன்னும் பற்பல நோய்களோடு உம்மை தேடி வந்தவர்கள் உடல் நலம் பெற்று சென்றார்கள். நாங்களும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபம் செய்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய திருக்கரத்தினால் நீரே அவர்களை தொடுவீராக. இயேசு தெய்வமே, உம்மை போல நாங்கள் நம்பிக்கையோடு ஜெபம் செய்யும்படியான ஆர்வத்தை எங்களுக்கு, எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நீர் கொடுப்பீராக. கேளுங்கள், கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவரே, நீர் வாக்கு மாறாதவர். நம்பிக்கையோடு ஜெபம் செய்கிறோம், எங்களை ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் கடன் பிரச்சனைகளோடு எத்தனையோ நபர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். தொழிலிலே முன்னேற்றம் இல்லாமல், உழைப்பிற்கேற்ற ஊதியம் இல்லாமல், நம்பிக்கை இழந்து சோர்ந்து போயிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை தேற்றும் ஆண்டவரே, இவர்களுக்கு நீரே வழிகாட்டியாய் இருப்பீராக. நீரே இவர்களை தேற்றுவீராக. ஆறுதலை தாரும். இதோ இறப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஆறுதலை தாரும். உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. தாயும் தந்தையுமான எங்கள் ஆண்டவரே, இதோ எங்களுடைய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை அவருடைய எதிர்கால வாழ்வை நீர் ஆசீர்வதிப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் இன்றே ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். இந்த நாள் மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தினாலாய் இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆசீர்வதித்து கொடுத்தருளும். குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே எங்களுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இதோ குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து உம்முடைய பிள்ளைகள் உமக்கு உகந்தவர்களாய் இருக்கும்படியா நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.